அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 653. ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் என்னுமவர். ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் என்னுமவர். மேன்மேலும் உயர்வடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தன்னுடைய புகழைக் கெடுக்கும் செயலைச் செய்யாமல் இருக்க வேண்டும். மேன்மேலும் உயர்வடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தன்னுடைய புகழைக் கெடுக்கும் செயலைச் செய்யாமல் இருக்க வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.